துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காரு. சில நாட்களுக்கு முன்பாக சென்னையில துக்ளக் இதழின் ஐம்பத்தி ஐந்து ஆண்டு நிறைவு விழா நடந்தது. இந்த விழாவுல துக்ளக் பத்திரிகையோட ஆசிரியர் குருமூர்த்தி பேசுறப்போ நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்களை பேசினாரு. குறிப்பா ஏடிஎம்கே பத்தியும் பாஜக பத்தியும் ரொம்ப அதிகமாவே பேசினாரு. ஊழல்ல திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ஆனா அதிமுக தேச விரோத கட்சி கிடையாது. வர தேர்தல்ல பாஜகவும் அதிமுகவும் சேரணும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அரசியல் தலைவருக்கான போக்கு கொஞ்சம் கூட இல்லை. ஏற்கனவே ஒரு முறை கையில கிடைச்ச வாய்ப்பை தவற விட்டுட்டாரு. கடந்த தேர்தல்ல கொஞ்சம் சமரசம் செய்துகிட்டு பாஜகவுக்கு பத்து இல்லைன்னா பன்னெண்டு சீட் கொடுத்திருந்தா திமுகவுக்கு தனி பெரும்பான்மையே கிடைச்சிருக்காது. திமுகவை வீழ்த்தணும்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்த உறுதி எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு காட்டமா விமர்சனம் செய்திருந்தாரு. இந்த நிலையில எம்ஜிஆரோட நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா அதிமுக தலைமை அலுவலகத்துல நேற்று நடந்தது இல்லையா? இதில் கலந்து கொண்ட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆரோட சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதோடு கேக் வெட்டி சக நிர்வாகிகளோட புரட்சி கலைஞர் எம்ஜிஆரோட பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்தார். இதன் பின்னர் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்திச்சு பேசுறாரு. அப்போ முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கிட்ட துக்ளக் குருமூர்த்தியோட ஸ்டேட்மெண்ட் பத்தின கருத்தை கேட்கும் போது ரொம்பவே வந்து பொங்கி எழுந்துட்டாரு. மறுபடியும் மறுபடியும் வாங்கி கட்டிக்க வேண்டிய நிலைமைக்கு அவர் வந்து ஆளாக கூடாது அப்படிங்கிறதுனாலதான் இதை பத்தி நான் பேசாம இருக்கேன். ஆனா வாயை அடக்கிக்கிட்டு குருமூர்த்தி அவரோட வேலையை மட்டும் பார்த்தா போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக பாஜக கூட்டணி இல்லைன்னு எங்க கட்சி முடிவெடுத்துருச்சு. வருங்காலத்துல கூட பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு கட்சி வந்துவிட்ட பிறகும் இதை பத்தி மறுபடியும் மறுபடியும் குருமூர்த்தி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால அவர் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது நல்லது அப்படின்னு ஜெயக்குமார் பதிலடி கொடுத்திருக்காரு. துக்ளக் குருமூர்த்தி ஏன் இப்படி எல்லாம் பேசுறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இவர் வந்து ஓபிஎஸோட ஆதரவாளராக தான் நிச்சயமா இருப்பாரு. நான் இபிஎஸ்க்கு நிர்வாக திறமையே இல்லை அப்படிங்கிறத ஓப்பனா போட்டு உடைக்கிற ஒரு ஆள் நிச்சயமா அவரோட சப்போர்ட்டராவோ இருக்க மாட்டாரு. ஆனா துக்ளக் குருமூர்த்தி அதிமுகவை பத்தி விமர்சனம் வைக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு? அது அவங்களோட உள்கட்சி விவகாரம், உள்கட்சி பிரச்சனை. அவங்க யார் கூட கூட்டணி வச்சுக்கிறாங்க, யாரை வந்து தவிர்க்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களோட இஷ்டம். ஜெயக்குமாரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க கட்சியை பத்தி யார் விமர்சனம் பண்ணாலும் யார் கருத்து சொன்னாலும் பதிலுக்கு பதில் ஹெட்ஷாட் ரிப்ளை கொடுத்துருவாரு. இதுக்கு மேலேயும் துக்ளக் குருமூர்த்தி தொடர்ந்து அதிமுக பற்றிய விமர்சனங்களை வச்சா இந்த மாதிரி பொது மேடைகளை நிறைய முன்னாள் அதிமுக அமைச்சர்களால துக்ளக் குருமூர்த்தி அவமானப்பட வேண்டிய நிலைமை தான் வரும். தொடர்ந்து ஜெயக்குமார் கிட்ட பத்திரிகையாளர்கள் கேள்விகளை முன்வைக்கிறாங்க. அப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நியாயமான முறையில நடக்குமா அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கப்படுது. அதுக்கு அவரு இந்த இடைத்தேர்தல்ல பணம் பாதாளம் வரைக்கும் பாயும், தேர்தல் ஆணையம் இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. அதிமுக எப்பவும் தேர்தலில் போட்டியிடுறதுக்கு பயப்படுற இயக்கம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மு க ஸ்டாலின் பாய்ச்சா பலிக்காது அப்படின்னு பதில் சொல்லிட்டு கிளம்பிட்டார். ஒரு காலத்துல எப்படி இருந்த கட்சி இப்போ போறவங்க வரவங்க எல்லாம் அதிமுக விமர்சனம் பண்ற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி.
எப்படியாச்சும் ஒரு தேர்தலையாவது அவர் வெற்றியை பதிவு பண்ணாதான் இந்த மாதிரியான கேலி பேச்சுகள் எல்லாம் வந்து அடங்கும். பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இவங்க எவ்வளோ எஃபர்ட் போட போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.